வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட 2ஆம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் zoom கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டல் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டல் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறோண்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஐ சமன் எக்ஸ் வர்க்கம் சய 2 எக்ஸ் சய 1 எனும் சார்பை வரைவதற்கு பூரணமற்ற அட்டவணை ஒன்று காட்டப்பட்டுள்ளது. இதில் ஒரு சின்ன ஒரு அட்டவணை, இதில் ஒரே ஒரு சின்ன இடைவெளி. நான் நினைக்கிறேன் இதில் ஒரு மாற்றம் செஞ்சு உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட பிடிஎஃப்ல மாற்றம் செஞ்சிருந்தேன். இந்த பெருமானங்கள் வந்து மாறி போடுவிட்டு எக்ஸ் வந்து 3 இருக்கேக்க y வந்து 2, எக்ஸ் வந்து 2 இருக்கேக்க y வந்து மறை உண்டு, அது மாறி போடுபட்டுட்டு. சரி, நாங்கள் இந்த இடைவெளியை மட்டும் நாங்கள் கண்டுபிடிக்கணும். நான் உங்களுக்கு திரும்ப அனுப்பின பிடிஎஃப்ல மாற்றிட்டேன். ரைட், எக்ஸ் சமன் 1 ஆகும் போது வையின் பெருமானத்தை காண்க. கட்டாயம் பிரதியிட வேண்டிய இடத்துல நிற்கிற ஏனெண்டா எங்களுக்கு அது நடுவில் இருக்கிற புள்ளி சமச்சீர் தன்மையில் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. சிம்பிளாகவும் கண்டுபிடிக்கலாம். இப்போ எக்ஸுக்கு நாங்கள் வந்து இல்லை சிம்பிளாக கண்டுபிடிக்கல. அது எக்ஸுக்கு பூஜ்ஜியம் போடக்க நாங்கள் பட்டண்டு கண்டுபிடிக்கலாம். ஏன்னா எக்ஸ் சார்பான உறுப்புகள் எல்லாம் பூஜ்ஜியமாக, எக்ஸ் இல்லாத உறுப்பு மட்டும் அப்படியே எக்ஸுக்கான வைக்கான பெருமானமாக வரும். இதுக்கு வேறு வழியே இல்லை. நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு, பிரதியிடத்தான் வேண்டும். ஸோ வினா இலக்கம் 1ல் பொதுவாக ஏ பகுதி, இங்கே ஏபி அப்படின்னு பிரிக்கல, ரோமன் இலக்கத்தில் போகுது. ரோமன் இலக்கம் 1. சார்பந்த சமன்பாடு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 2 எக்ஸ் சய 1. இந்த இடத்துல நாங்கள் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றை போட போகிறோம். ஒன்றின் வர்க்கம் சய 2 தர 1 சய 1. ஒன்றின் வர்க்கம் முதல்ல வர்க்கத்தெல்லாம் ஃபஸ்ட்டு ஒன்றின் வர்க்கம் 1. இது இவ்வளோத்தையும் சேர்த்து பெருக்கணும்டா. சய 2 தர 1 சய 2.
சய 1. ஒரே குறி உள்ளாக்களை ஒண்டாக்குவோம். நீங்கள் வேறு மாதிரியும் செய்யலாம். சய 1 சக 1 0 அப்படியும் செய்யலாம். இவ ரெண்டு பேரையும் உண்டாக்கினா சய 3 சக 1 ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும் சய 2. ஸோ எக்ஸ் வந்து சய 3 ஒன்றாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் சய 2. இப்போ நாங்கள் பொருத்தமான அளவிடைக்கு மேலே உள்ள சார்பின் வரைவை வரைக. ஒன்று சொல்லிடுறேன்டா, எக்ஸ் வர்க்கத்துக்கு குணகம் ஒன்றண்டு வந்தால் நீங்கள் எக்ஸும் 2 பட்டி ஒரு அலகு, வையும் 2 பட்டி ஒரு அலகு. உங்களுக்கு மிஞ்சி போய் வரக்கூடிய கேள்வி என்ன, எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால் குணகம் 2, அப்படி வந்தால் எக்ஸ் 2 பட்டி ஒரு அலகு, வை 2 பட்டி 2 அலகு. அதாவது ஒவ்வொரு பட்டிக்கும் ஒவ்வொரு அலகு போட்டு கொண்டு போகணும். ஏன்னா கொஞ்சம் வையால் கூறு கலந்த பெருமானம் கொஞ்சம் நீளமாக வரும், எக்ஸ் பழக்கமான 3 பெருமானமாக தான் இருக்குது. இந்த கேள்விகளுக்குள்ள தான் இது வரை காலமும் வரும், அந்த அளவில் தான் வரும், பயப்பட தேவையில்லை. சரி, இப்போ நாங்கள் எக்ஸ் இந்த பெருமானங்களை பார்ப்போம். வேண்டாம், வரைவு பொருத்தமாக ஆள்கூற்றுத்தளத்தை தயாரித்தா தான் நாங்கள் வரைவை முழுசாக்குறோம். எக்ஸ் இந்த பெருமானத்தை பார்த்தோம்னா எக்ஸுக்கு மறையில் 2 பேர், நேரில் 4 பேர். ஸோ வையச்சு கொஞ்சம் இடப்பக்கமாக வரும். அதுக்காண்டி ரொம்ப இடப்பக்கமாக நல்லா கிட்ட கொண்டு போய் போடணுமென்ற அவசியம் இல்லை. ஏன்னா தாராளமாக பெட்டிகள் இருக்குது. ஸோ நல்லா கிட்ட கொண்டே போட வேண்டிய அவசியம் இல்லை. வையிந்த பெருமானங்களை பாருங்க, வையில மிக குறைஞ்சது சய 2, மறையில் ரெண்டே ரெண்டு பேர் தான், நேரில் 7 பேர். ஸோ என்னுடைய எக்ஸ் அச்சை நல்லா கீழே, நல்லா கீழேண்டு ஓரளவுக்கு கீழாக கீற போகிறேன். ஸோ அச்சுக்களுக்கு முதல்ல பேர் போடுறேன். இதுதான் அந்த ஓர்டர். அந்த ஓர்டரில் செஞ்சீங்கன்னா நல்ல மடாவா. இதில் தேவையில்லாமல் நீங்களாக புதுசாக சில பிள்ளைகள் செய்கிறத நான் பார்த்து கவலைப்படுறது. சில பிள்ளைகள் என்ன செய்யணும்னா வைய அச்சை கீறிட்டு வையச்சில பெருமானங்களை போட்டு வந்து எக்ஸ் அச்சை கீறும். அதில் ஒரு பிழையும் இல்லை, ஆனால் நேரம் போகுது. உங்களோட நேரத்தை, பொன்னான நேரத்தை அநியாயமாக்குறீங்க. அச்சுக்கள் எக்ஸ் அச்சு வை அச்சு உற்பத்தி 2 பட்டிக்கு ஒரு அலகு, 1 2 3 4. அதில் இருக்கிறத மட்டும் குறிக்கிறேன், தேவையில்லாத நான் எழுதையில. முதல்ல எழுதுகிறேன் நான் தான், இப்போ அதை தேவையில்லாத என்னத்துக்கு எழுதி அது என்னது சும்மா டைமை வேஸ்ட் பண்ணிக்கொண்டு. நேரில் அதே மாதிரி வைந்த நேரில் 2 பட்டிக்கு ஒரு அலகு, 1 2 3 4 5 6 7. மறையில் அதே மாதிரி 2 பட்டிக்கு ஒரு அலகு, மறை 1 மறை 2, அவ்வளோதான். மறை 2 தான் அங்கே இருக்குது. நீங்கள் தேவை என்ன மேலதிகமாக 2 2 பெட்டியை போட்டு வைக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. Right, okay. X மறை 2ஆக இருக்கும்போது வை வந்து 7, மறை 2ஆக இருக்கும்போது 7. இதில் நான் கலர் கலராக பயன்படுத்துகிறேன், நீங்கள் ஒட்டுமொத்தமாக பென்சில் மட்டும் பயன்படுத்தணும். அதே தாண்டா என்ன ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட், புள்ளி குறிக்கிறதுக்கு மொத்தமாக 3 முறை இருக்குது புள்ளி. இது நான் பயன்படுத்துறது நாங்கள் படித்த காலத்து முறை. புள்ளி ஒன்று இருக்குன்றது, புள்ளின்றது உண்மையாக கண்ணுக்கு தெரியாத ஒன்று. இந்த இடத்துல புள்ளி இருக்குது அப்படின்றத வட்டம் போட்டு காட்டுற முறை. அடுத்தது புள்ளடி போட்டு காட்டுற முறை. இந்த 2 முறையுமே புத்தகத்தில் இருக்குது, 8ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்குது. ரைட். மூன்றாவது இப்போ வந்தவன்டா நல்ல டார்க்காக புள்ளி வர்றது. இது வந்து இந்த சொப்வேர்களுக்களால் இந்த வரைவை கீறும்போது வர்ற, இப்போ நான் கீறினாலே அந்த மாதிரி தான் வரும், நல்ல டார்க்கான புள்ளியாக வரும். இந்த மூன்றுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறை. நான் இந்த முதலாவது முறையை பின்பற்ற, நீங்கள் ரெண்டும் பின்பற்றலாம், மூன்றாவதையும் பின்பற்றலாம், ஒரு பிழையும் இல்லை. சில பேர் சின்ன புள்ளி மட்டும் குறிச்சிட்டு வட்டம் போடாமலும் போடலாம், அதுலேயும் ஒரு பிரச்சனையும் இல்லை. வட்டம் போட்டு காட்டுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். ரைட். எக்ஸ் சய 2ஆக இருக்கும்போது y 7, எக்ஸ் சய 1ஆக இருக்கும்போது 2, சய 1ஆக இருக்கும்போது 2 இந்த இருக்குது, பூஜ்ஜியமாக இருக்கும்போது சய 1, 1ஆக இருக்கும்போது சய 2, 2ஆக இருக்கும்போது சய 1. சமச்சீர்த்தன்மையை வச்சு போகிறேன், அங்கே இருந்த அட்டவணையும் அதை வச்சு தான் மாற்றினான். எக்ஸ் வந்து 3ஆக இருக்கும்போது 2, எக்ஸ் வந்து 4ஆக இருக்கும்போது 7. ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த திரும்பல் அந்த ஒப்பமான வலை, ஒப்பமான வலைன்றது ஒரு சீராக வளையணும். அப்போ நாங்கள் சீராக வளையணும்னா அந்த கிடையாக அந்த நிலத்தில் முற்ற புள்ளி வந்து லைட்டாக கிடையாக இருக்கும். ஸோ அந்த கிடையிலேருந்து கீறினா அந்த முறியாத மாதிரி கவனமாக கீறலாம். அதுக்காண்டி அப்படி தான் கீறணும் மட்டும் இல்லை, எப்படியோ ஒப்பமான வலையை கீறினா காணும் 3 மார்க்ஸ் தான். அதுக்காண்டி 30 நிமிடம் அரை மணித்தியாலும் வேஸ்ட் பண்ணுவாங்க சில பேர் இந்த வரைவு கீறி எடுக்க கிடையில. அவங்களுக்கு வேறு வேலையும் இல்லை, அவங்க பொழுதும் போகணும், அதுக்காண்டி அரை மணித்தியாலம் மினக்கெடுவாங்க. நீங்கள் அப்படி மினக்கடையிலாது, உங்களுக்கு அங்கே நேரம் காணாது. உங்களுக்கு மட்டு மட்டா செய்கிற புள்ளிகளுக்கு 3 மணித்தியாலம் பத்தாது, 2 பேருக்கு தான் 3 மணித்தியாலம் பத்து. யாருக்கண்டா ஒன்று அதை படித்து முடித்தவனுக்கு சரியாக 2.5 மணித்தியாலத்துக்கு முன்னுக்கு அந்த 2.5 மணித்தியாலம் அளவில் பேப்பரை முடிச்சிருவான். 12 கேள்வியும் நல்லா கிளியராக இருக்கிற புள்ள. ரெண்டாவது அவன் அரை மணித்தியாலத்திலே பேப்பர் முடிச்சிருவான். அவனை பற்றி உங்களுக்கு தெரியும். அவனையும் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மட்டுமட்டா இருக்கிற பிள்ளைகள், இதில் கன பிள்ளைகள் தாண்டி வந்துட்டீங்க, மட்டுமட்டா இருக்கிற பிள்ளைகளுக்கு 3 மணித்தியாலம் பத்தாது. ஸோ இங்கே வரைவுக்குள்ள நீங்கள் நேரத்தை மினக்கெடுத்துனீங்களா உங்களுக்கு இந்த நேரம் போயிடும். எவ்வளவுதான் வரைவில் 3 மார்க்ஸ் வரப்போகுதுன்றாலும் அதுக்காண்டி அவ்வளோ நேரத்தை கொடுக்க இயலாது. ஸோ அதை வேகமாக்குறதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதான் முக்கியம். அதுக்கு நீங்கள் சின்ன சின்ன நுட்பங்களை பயன்படுத்தினீங்கன்னா அந்த வரைவுக்கு நீங்கள் அவ்வளோ நேரத்தை கொடுக்க தேவையில்லை. அதுக்கு தான் நான் இங்கே உங்களுக்கு பழக்கிறேன். இல்லை எனக்கும் இதில் சாஃப்ட்வேரில் இதை பட்டன்னு கீறி காட்டுறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, போட்டால் வரைவு வந்து நிற்க போகுது. நான் உங்களுக்காண்டி தான் இதில் இருந்து மினக்கட்டு உங்களோட சேர்ந்து கீறுறேன். தயவுசெய்து நீங்களும் இதை கீறி பாருங்க. அது அடுத்தது இதில் அடுத்த ஒரு பெரிய பிரச்சனை அடிமட்டம் வச்சு கீறுறது. அடிமட்டம் வச்சும் கீறக்கூடாது. ஸோ கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா கையால் தான் கீறணும். இது கொஞ்சம் நேராக வரும், அதுக்காண்டி ஃபுல்லாக நேராக வராதடா. நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே நேர் கூட இருக்காது, லைட்டாக உள்ள உள்ள கேவ் ஆகிக்கொண்டே போகும். ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டாயம் அதை ஒப்பமாக கீறுங்க. உங்களால் கையால் கீறையிலும் வடிவாக கீறுங்க. ரைட். இப்போ நாங்கள் வரைவு ஒப்பமான வலையை கீறி முடிச்சிட்டோம். ஓரளவுக்கு ஒப்பமாக இருந்தால் போதும், அது அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்கணும் மண்டியில். எங்களுக்கு இந்த எக்ஸச்ச வெட்டுற புள்ளிகளில் ஆள் கூறு தான் தேவைப்படும், தேவைக்கேற்றதாக இருந்தால் போதும். அதை விட நாங்கள் மினக்கட்டு கடுமையாக இதோட மினக்கிறதுக்கு ஒன்றுமில்லை. ரெண்டாவது ரோமன் இலக்கம் 2க்கு நாங்கள் வரைவு தாளில் கொடுக்கணும் இல்லை, கொடுக்காட்டியும் திருத்துவோம். இங்கே கொடுத்தா கொஞ்சம் நல்லா. ரைட். மூன்றாவது கேள்விக்கு போவோம். மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருக்கேன்டா, வரைவிலிருந்து கேள்விட்டிருக்கு.
சார்பு மறையாகும் எக்ஸின் பெருமான வீச்சு. வழக்கமாக நாங்கள் சார்பு நேராக அதிகரிக்கும், மறையாக அதிகரிக்கும் அப்படியெல்லாம் பார்த்துட்டோம். திடீரென்னு நோமலா சார்பு மறையாகும், சார்புன்றது வை இந்த பெருமானம் எங்க மறையாகுது? எக்ஸ் இந்த வரைவு என்னத்தை காட்டுது? எக்ஸ் இந்த பெருமானம் மாறும்போது வைக்கு என்ன நடக்குது அப்படின்றதான் இந்த வரைவு இந்த போக்குல போகும்போது வை இந்த பெருமானம் என்ன நடக்குதுன்றதான் காட்டித்தரும். இப்போ நாங்கள் வையில போகும்போது வை இந்த பெருமானம் குறைஞ்சு கொண்டு போகுது. என்ன நேரில் தான் குறையுது, ஒன்று இப்பவும் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்கு கீழே தான் வை இந்த பெருமானம் மறை. எங்கேருந்து எங்கே வர வர வரைவு இங்கேருந்து இது வரைக்கும் பயணிக்கும் போதும் சார்பு மறையாகத்தான் இருக்கு. அப்போ முதல்ல நாங்கள் கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் நீங்கள் கீரோனமெண்ட் இல்லை பிள்ளைகள், அதை கண்டுபிடிச்சா போதும் வரைவு எங்கே மறையா இருக்கு அப்படின்றத முதல்ல ஐடென்டி பண்ணணும். நான் அதுக்கு உங்களுக்காண்டி கலர் பண்ணி காட்டுறேன், நீங்கள் எந்த ஒரு கலரும் கலர் பண்ணி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நீங்களும் நினைக்கிறது என்னென்னா நான் கீறின வரைவுக்கு மேலே இதை டாக் பண்ணி விடணுமாக்கும் அப்படியெல்லாம் இல்லை பிள்ளைகள், இது நான் உங்களுக்காண்டி கீறுறது. ரைட்டா? இந்த பகுதியில் வரைவு பயணிக்கும் போது சார்பு மறையா இருக்கு, வையிந்த பெருமானம் மறையா இருக்கு. இந்த பகுதியில் இவரை பயணிக்க வச்சது யார்? எக்ஸ். இந்த பகுதியில் இவரை பயணிக்க வச்சது யார்? எக்ஸ். ஸோ எக்ஸ் இந்த பெருமானம் என்னவா இருக்கணுமெண்டா எனக்கு வர்ற வரைவில் மறை 0.4க்கும் இந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் மறை 0.4க்கும் நேர் 2.4க்கும் இடையில இருக்கும்போது சார்பு மறையாக இருக்குண்டு எனக்கு வருது. கிட்டத்தட்ட உங்களுக்கும் அதே விட தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க. அந்த இப்போ இதுல என்ன ஒரு பிரச்சனை, அந்த வீச்சு எப்படி எழுதுறது? அதாவது மறை 0.4க்கும் நேர் 2.4க்கும் இடையிலே என்ற அந்த வீச்சு எப்படி எழுதுறது? ஒன்றும் பயப்படாத, சின்ன முன்னுக்கு எழுது. மறை 0.4க்கும் நேர் 2.4க்கும் இடையில எக்ஸ் இடையிலேயே போடும். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட வீச்சுன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஸோ அந்த இடத்துல என்ன எக்ஸ் வந்து மறை 2 மறை 0.4 விட பெருசாக இருக்கணும், அதே நேரம் நேர் 2.4 விட சின்னதாக இருக்கணும். முன்னுக்கு நோக்கி அம்பு குறி போடு, ஈஸி முடிஞ்சு. இப்போ பிரச்சனை இன்னும் ரெண்டு கேள்வி கிடக்குது, சமன் வருமா கட்டாயம் கேட்கணும். ஆனால் இதுக்கு வராது. ஏனெண்டா என்னுடைய வரைவின்படி மறை 0.4 இருக்கும்போது வரைவின்படி வை பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தை விட சின்னன்றதுதான் ஐடியா. ஏன்னா மறையாக தான் கேட்டிருக்கு, பூஜ்ஜியம் மறை எண் இல்லை, இதுலையும் சமன் வராது அதுலையும் சமன் வராது. அதையும் செக் பண்ணணும். இந்த மாதிரி கேள்விக்கும் சமன் வர்றதே இல்லை. ரைட். எப்போ சமன் வரும்னா சமநிலை மாதிரி தந்து வருவான். வை சிறிது அல்லது சமன் பூஜ்ஜியமாக காணப்படும் சார்பின் பெருமான வீச்சென்றா ரெண்டு இடத்துலையும் சமன் வரும். ரெண்டு இடத்துலையும் கேள்வி கேட்டு தான் அந்த முடிவுக்கு போகும். ரைட். நாலாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள். நாலாவது கேள்வி, மேலே சார்பானது வை சமன் சயரண்ட என்ற கோட்டின் மீது அதே தளத்தில் பிம்பமாக கிடைக்கும் சார்பின் சமன்பாட்டை, பிம்பம் என்றா அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி தலைகளா பிரட்ட போறோம். சார்பின் சமன்பாட்டை y சமன் ax வர்க்கம் பிளஸ் bx plus c எனும் வடிவில் காட்டுக. எனக்கு y சமன் சயரண்ட கோடு பற்றி கதைச்சிருக்கு. ஸோ y சமன் சயரண்ட கோடை முதல்ல கீறிடுவோம். y சமன் சயரண்ட கோடு இந்த கோடு.
இதுதான் y சமன் சய 2 கோடு. இந்த கோடை நாங்கள் ஒரு தளவாடி கண்ணாடி மாதிரி யோசிச்சோம்டா, இந்த கோட்டில் மேலே வரைஞ்ச சார்புக்கு ஒரு பிம்பம் இருக்குமெண்டா அந்த பிம்பம் எப்படி இருக்கும்? அதுக்காண்டி ஃபுல்லாக அதை கீறணும் இல்லை, ஓரளவுக்கு அதை கண்டுபிடிச்சா சரி. அந்த பிம்பம் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்க போகுது. இந்த வரைவுந்த சமன்பாடு என்ன? மூன்று புள்ளிகள் தெரிஞ்சால் எக்ஸ் ஏபிசியை பிரதியீட்டின் மூலம் ஒருங்கமை சமன்பாடு உருவாக்கி காணலாம். அது எங்களுக்கு கேள்வி இல்லை. அப்படி கேள்வி மூன்று தெரியாக்கணியம் வச்சு மூன்று ஒருங்கமை சமன்பாடு உருவாக்கி தீர்க்கிறது நம்மட கேள்விக்குள்ளே இல்லை. அப்படின்னா இதை நாங்கள் எப்படி யோசிக்கணும்? இது இந்த திரும்பல் புள்ளியை வச்சு யோசிப்போம். சரி, இது இந்த திரும்பல் புள்ளி என்ன? இந்த திரும்பல் புள்ளியும் பழைய ஆளுந்த திரும்பல் புள்ளியும் ஒன்று தான். இவற்றை திரும்பல் புள்ளி என்னடா? 1, சய 2. ரைட். உங்களோட சார்பந்த சமன்பாடை நாங்கள் படித்ததை ஞாபகம் வச்சுக்கொள்ள தான் வேணும். நாங்கள் பொதுவாக எந்த ஒரு இருபடி சார்பாக இருந்தாலும் 7 புள்ளிகள் இந்த ஆள்கூறு தெரிஞ்சால் வரவை கீறி போட்டு போகலாம். அதுக்கு சார்பு இந்த சமன்பாட்டு இந்த தன்மைகள் அது இது எதுவுமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் 7 புள்ளி இந்த ஆள்கூறு தந்தால் திரும்பல் என்ன வரைவை கீறி போட்டு போகலாம். வரைவை கீறினமெண்டா திரும்பல் புள்ளி சமச்சீரச்சு சார்பு நேராக குறையும் மறையாக அதிகரிக்கும் எல்லாம் சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு சார்பு இந்த சமன்பாட்டு இந்த வகைகளும் தேவைப்படாது. ஆனால் இப்போ இந்த மாதிரி உயிர்த்தெழுதல் கேள்விகளுக்கு எங்களுக்கு தேவைப்பட போகுது. சார்பந்த சமன்பாட்டு இந்த வடிவம் பொது வடிவம் என்று சொன்னால் y சமன் ax வர்க்கம் ப்ளஸ் bx plus c வடிவம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த வடிவத்தில் இருக்கிற சார்புந்த சமன்பாடு எனக்கு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே விஷயம், எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் ப்ளஸில் இருந்தால் இழிவு சார்பும் மைனஸில் இருந்தால் உயர்வு சார்பும் வரும். ஸோ இது வந்து இப்போ வர போகிற சார்பு, இப்போ இந்த என்ன சொல்கிற பிம்ப சார்பு, அதாவது இவர் ரிஃப்ளெக்ட் பண்ணி வர்ற அந்த சார்பு தானே எழுக்கிறோம். ஸோ அது வந்து கட்டாயம் உயர்வு சார்பு. அதனாடி எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் என்னத்தில் வரப்போகுது? மறையில் வரப்போகுது. போன முறை வந்த குணகத்தின் மறை, போன முறை வந்த குணகம் 1, இந்த முறை ஏ வந்து மறை 1. அது மட்டும் என்னால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. ரைட். ஆனால் பிஓ சிஓ கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு காணாது, ஒரு புள்ளி மட்டும் தெரிஞ்சு காணாது. என்ன ஒரு புள்ளி தெரிஞ்சால் ஓரளவுக்கு பிரதியிட்டல் முறையில் காணலாம். எங்களுக்கு அந்த மாதிரி கேள்வி வர்றது இல்லை. ரைட். ரெண்டாவது வடிவம் என்று சொன்னால் y சமன் ப்ளஸ் ஓர் மைனஸ் எக்ஸ் சக ஏ எக்ஸ் சக பி என்று இரண்டு காரணிகளின் பெருக்கமாக வர்ற வடிவம். இது எனக்கு ஒரு ப்ளஸ் என்னண்டா, ரெண்டு காரணிகள் பெருக்கி பூஜ்ஜியம் பெறணுமெண்டா, y பூஜ்ஜியம் ஆகணுமெண்டா ஒன்றில் இவர் பூஜ்ஜியமாக இருக்கணும், இல்லை இவர் பூஜ்ஜியமாகணும். இருபடி சமன்பாடு தீர்த்தல் 10ஆம் ஆண்டு இந்த மாதிரி. ஆகவே எக்ஸ் இந்த குணகம் எனக்கு எக்ஸ் இந்த மற்ற ஏ இந்த மற்ற குணகம் குறியா வரும்போது, அதாவது இப்போ இது வந்து எக்ஸ் ஆக 2 இருந்தால் சய 2ல் y பூஜ்ஜியமாகும், எக்ஸ் அச்சை இடைவெட்டி கொண்டு போகும். அதே மாதிரி இவற்றை மற்ற குறியில் எக்ஸ் அச்சை இடைவெட்டும், எக்ஸ் அச்சை இடைவெற்ற புள்ளிகள் வந்து ஆள்கூறு தரும். அதை வச்சு சமச்சீரச்சும் கண்டுபிடிக்கலாம். ரெண்டையும் கூட்டிட்டு ரெண்டால பிரிச்சா சமச்சீரச்சு வரும், அது வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். எங்களுக்கு மூன்றாவது வடிவம் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. y சமன் ப்ளஸ் ஓர் மைனஸ் எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் ப்ளஸ் பி. இதில் என்ன சிறப்பு? மற்ற வரைவுகளுக்கு மற்ற சமன்பாட்டுக்கும் இந்த சமன்பாட்டுக்கும் என்ன சிறப்புண்டா, இந்த சமன்பாட்டில் எக்ஸ் ஒரு இடத்துல தான் இருக்குது, அதாவது மாறி ஒரு இடத்துல தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் யாரை காணலாம்? எக்ஸ் வந்து ஒரு இடத்துல இருக்கணும். இந்த நிறைவர்க்க கோவை தொடர்பாக எனக்கு ஒரு விடயம் தெரியும். ஒரு நிறைவர்க்க கோவை பெருமானம் மிக குறைவு பூஜ்ஜியம். அந்த இடத்துல மிக குறைந்த பெருமானத்தை எடுக்கும்போது அது கூட்டுப்படுறதா இருந்தால் வையிந்த அது பூஜ்ஜியமாக இருக்கும்போது ஒரு பெருமானத்தோட பூஜ்ஜியத்தை கூட்டும்போது தான் வையிந்த மிகச்சிறிய பெருமானம் கிடைக்கும். இல்லை அது கழிவறதா இருந்தால் ஒரு பெருமானத்திலேருந்து இந்த பூஜ்ஜியத்தை கழிக்கும் போது தான் வையிந்த மிகப்பெரிய பெருமானம் கிடைக்கும். ஸோ இது ப்ளஸ் ஓர் மைனஸ் என்றால் இது இழிவு சார்பு, சாரி உயர்வு சார்பு. ஸோ மைனஸ் அதுனா கழிவிட போகுது. உயர்வு பெருமானம் வையிந்த உயர்வு பெருமானம் மறை 2, இதை வச்சு தான் கண்டுபிடிக்க போகிறோம். சார்பு இந்த சமன்பாடு இந்த வடிவத்திலிருந்து அங்கே போக போகிறோம், விரித்தெழுதி அங்கே போக போகிறோம். ஏன்னா அந்த வடிவத்தில் கேட்டது ப்ளஸ் ஓர் மைனஸ் எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் ப்ளஸ் பி. ஆனால் இந்த வடிவத்தில் எதிர்பார்க்குறாங்கன்னா இந்த வடிவில் எடுத்துரைக்க வேண்டி தந்திருப்பாங்க. அந்த மாதிரி தரையில் ஒருவேளை வேறு வழி இருக்கோ தெரியலை, எனக்கு தெரிஞ்சால் நான் அதை உங்களோட பிறகு பகிர்ந்து கொள்கிறேன். ரைட், ப்ளஸில் வருமோ மைனஸ் வருமோண்டா இது உயர்வு சார்பாக இருக்கிறதால மைனஸ். ஏனெண்டா கழிபடுறது பூஜ்ஜியமாக இருக்கும்போது தான் உயர்வு சார்பு வரும். ஸோ மைனஸ். எக்ஸுக்கு வந்து நான் 1 போடும்போது இந்த கோவை பூஜ்ஜியமாகணும். எக்ஸ் எக்ஸ் தான். எக்ஸுக்கு 1 போடும்போது இந்த கோவை பூஜ்ஜியமாகணும்டா ஏ எக்ஸ் இந்த மற்ற நம்பராக இருக்கணும். ஸோ ஏ இருக்கிற இடத்துல மறை 1 முழுவதின் வர்க்கம். இந்த கோவை பூஜ்ஜியமாயிட்டா எனக்கு பின்னாலே இருக்கிற பி தான் உயர்வு பெருமானத்தை தரணும். வைந்த உயர்வு பெருமானம், வைந்த உயர்வு பெருமானம் உச்சியில இருக்கும். உச்சியில இருக்கிற வைந்த பெருமானம் மறை 2, உச்சியில இருக்கிற வைந்த பெருமானம் மறை 2. ஸோ பி வந்து மறை 2ஆக இருக்கணும். ஸோ இந்த சமன்பாடை மற்ற வடிவில் எடுத்துரைச்சிட்டேன். எனக்கு கேட்டது வைசமன் ஏஎக்ஸ் வர்க்கம் ப்ளஸ் பிஎக்ஸ் ப்ளஸ் சி வடிவில் எடுத்துரைக்க சொல்லி. அப்போ இதை விரிச்சு எழுதணும். இதை விரிச்சு எழுதணும்னா நிறைவேற்க கோவையை விரிச்செழுத தெரியணும். மறை இருக்கட்டும். ஒரு இருறுப்பு கோவை இந்த வர்க்கம் எக்ஸ் வர்க்கம், இவர் ரெண்டு பேரும் பெருக்கப்பட்டு ரெண்டால பெருக்கப்படும் சய ரெண்டு எக்ஸ் சய ரெண்டு எக்ஸ் இவருடைய வர்க்கம் சக 1. பிறகும் இந்த மறை வெளியில இருக்கிற மறையால் பெருக்கினா தான் மொத்தமாக பிராக்கெட் உடையும். மறை எக்ஸ் வர்க்கம் மறை ரெண்டு எக்ஸ் மறையால் பெருக்க நேர் ரெண்டு எக்ஸ், இது மறை 1, இங்கே மறை 2, இவர் ரெண்டு பேரும் ஒரே இனம். ஸோ சேர்த்து விட்டோம்டா வைசமன் அந்த சார்ந்த சமன்பாட்டை இந்த வடிவத்தில் எடுத்து வைக்க போகிறோம். மறை எக்ஸ் வர்க்கம் சக ரெண்டு எக்ஸ் சய 3 அப்படின்னு வரும். எதுக்கு நான் உங்களுக்கு அதை கீறி காட்டுறேன், நாங்கள் கண்டுபிடிச்ச சமன்பாடு சரியன்றதை கீறி காட்டுறேன். பட் இதுதான் கண்டுபிடிக்கிறதுக்கான வழியான்றது எனக்கு இன்னும் துல்லியமாக தெரியலை பிள்ளைகள், தெரிஞ்சால் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வைசமன் எக்ஸ் வர்க்கம் சய ரெண்டு எக்ஸ் அடுத்தது சய ஒன்றாகுமா? ஓ சய 1. ரைட், இதுதான் நாங்கள் இப்போ கீறி இருக்கிற வரைவு. இந்த இருக்குது, இதுதான் நாங்கள் இப்போ கீறி இருக்கிற வரைவு. இப்போ இந்த வரைவுக்கு ரிஃப்ளெக்ட் மாதிரி நாங்கள் கீறி இருக்க வரைவு வருமன்றது தான் நான் சொல்கிற விஷயம். அதுக்கு நான் அதை வேறு கலரில் கீறேன், ஒரு ரெட் கலரில் கீறேன். சரி, இப்போ அந்த சார்பு நாங்கள் கண்டுபிடிச்ச சமன்பாடு அப்படியே போட போகிறேன். வை சமன் அந்த சமன்பாடு வை சமன் அதுவும் சய எக்ஸ் வர்க்கம் y சமன் சய எக்ஸ் சயம் எக்ஸ் வர்க்கம், அதுக்கு பிறகு சக 2x பாருங்கூடா, சக 2x சய 3. ரைட், குறி பார்ப்போம். பாருங்க, அதுக்கு ரிஃப்ளெக்ட் மாதிரி வருதா? அதுக்கு கீழே அப்படியே முட்டி கொண்டு திரும்புகிற மாதிரி இருக்கான்னு பாருங்கூடா. அப்போ எங்களால் சரியாக கண்டுபிடிக்க முடியுதா முடியலையா? பட் கண்டுபிடிச்சது எந்த வழியில்? சமன்பாட்டை உய்த்தறிஞ்சு மற்ற வடிவத்திலிருந்து இந்த வடிவத்துக்கு வந்து மாற்றி முடிக்கிறோம். ஸோ எங்களால் முடியும், அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, எங்களால் முடியும். Right, okay. அடுத்த கேள்விக்கு போக முடியல. என்ன கேள்வி? நாலாவது அஞ்சாவது கேள்வி. அதுவும் திரும்பவும் ஒரு உய்த்தறிதல் பகுதி தான். என்ன கேள்வி என்று பார்ப்போம். சார்பின் வைசமன் எக்ஸ் வர்க்கம் சய 2x சய 1 பழைய சார்பு முதல் காய்ச்சது எனும் சார்பானது 3 அலகுகள் நேர்த்திசையில், எது இந்த நேர்த்திசைன்னு ஒன்று இருக்கு, எக்ஸ் இந்த நேர்த்திசையோ வை இந்த நேர்த்திசையோ உண்டா? இவே இந்த கணக்கின்படி நான் நினைக்கிறேன் வை இந்த நேர்த்திசை வழியே நேர்த்திசையில் நகர்த்தப்படுதல் வேண்டும். சார்பின் சமன்பாட்டை இந்த வடிவில் எழுதி ஏ, பி ஆகியவற்றின் பெருமானங்களை காண்க. எது இந்த நேர்த்திசையில நகர்த்த சொன்னவ? தான் பொதுவாக சொல்றது, வை இந்த நேர்த்திசையில நகர்த்துறதான் சொல்றது. ஆனா எக்ஸ் இந்த நேர்த்திசையில நகர்த்தினாலும் நாங்க சொல்லலாம், சரிதானே? எந்த நகர்த்தினாலும் எங்களுக்கு திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறை வச்சு சொல்ற மெத்தட் தான் இந்த வடிவம். இந்த வடிவம் எங்களுக்கு வந்துட்டாலே திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறை வச்சு தான் சொல்ல போறோம். சரி, நாங்கள் வையச்சு இந்த நேர்த்திசையில நகர்த்தினா 3 நிலகுன் மேலே நகர்த்தினா என்ன சமன்பாடு வரப்போகுது? ரெண்டையுமே காணுவோமா? வையச்சு இந்த நேர்த்திசையில 3 அலகு மேல் நோக்கி நகர்த்தினா எந்த திரும்பல் புள்ளியும் 3 அலகு மேலே போகும். திரும்பல் புள்ளியை வச்சு தான் சொல்ல போறேன். ஸோ என்னுடைய புதிய சார்புந்த திரும்பல் புள்ளி, அந்த புதிய சார்புந்த திரும்பல் புள்ளி என்னவா இருக்க போது? 1, 1 இருக்க போகுது. இந்த திரும்பல் புள்ளியை வச்சுக்கொண்டு சமன்பாட்டையே சொல்ல போறோம். அந்த சமன்பாட்டு இந்த வடிவமும் அவர் தந்திருக்கார். y சமன் எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் பிளஸ் பி வடிவில் திரட்டுமா. இதில் இருக்கிற ஸ்பெஷல் நாங்கள் இங்கே கதைச்ச மூன்றாவது வடிவத்தை இந்த ப்ளஸ் ஓர் மைனஸை கட் பண்ணிட்டு தந்திருக்காங்க. இல்லைன்னா ப்ளஸ் என்று தெளிவாக தெரிஞ்சிட்ட நாடி அதை கட் பண்ணிட்டு தந்திருக்காங்க. இந்த நிறைவர்க்க கோவை தொடர்பாக எனக்கு சொல்லக்கூடிய ஒரே விடயம், நிறைவர்க்க கோவை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் 0. அந்த மிக குறைந்த பெருமானத்தை நிறைவர்க்க கோவை எடுக்கும்போது இது இந்த பி கோவையில் ப்ளஸ் இவற்றை குறி ப்ளஸ், ஸோ பியோட இது சேரும். அது சேர்க்கிறது மிக குறைவானதாக இருக்கும்போது பி இந்த மிக சிறிய பெருமானம், அதாவது வை இந்த இழிவு பெருமானம் வரும். வை இந்த இழிவு பெருமானம் 1. ஸோ அந்த ஒன்றை தந்தது பி தான். அப்போ பியும் 1.
இந்த நிறைவர்க்க கோவை அந்த வை வந்து ஒன்று எடுக்கும் போது எக்ஸ் இந்த பெருமானம் 1, ஆனால் அந்த நேரம் நிறைவர்க்க கோவை 0. எக்ஸ் ஒன்று எடுக்கணும், இந்த கோவை பூஜ்ஜியம் ஆகணும்டா ஏ தான் அவரை பூஜ்ஜியம் ஆக்கியிருக்கணும். ஸோ ஏ வந்து மறை ஒண்டா இருக்கணும். அதனால் ஒன்றுலேருந்து ஒன்றை கழிச்சா தான் பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் இந்த வர்க்கம் தான் பூஜ்ஜியம். ஸோ இப்போ நாங்கள் சார்ந்த சமன்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம். வை சமன் எக்ஸ் சய ஒன்று முழுவதின் வர்க்கம் சக ஒன்று. அப்புறம் எக்ஸை வைக்கும் பெருமானம் போட்டு விடுறையில சார்ந்த சமன்பாட்டில் ஏக்கும் பிக்கும் தான் பெருமானம் போடணும். அவரும் கேட்டிருக்கார் ஏக்கம பி ஆகியவற்றின் பெருமானங்களை காண்க வேண்டும் சொல்லியிருக்கு. பாப்போம். ஓ பெருமானம் அப்போ நாங்கள் வேறையாக கொடுக்க வேண்டியிருக்கும். ஏக்கு பதிலாக மறை ஒன்றும் பிக்கு பதிலாக ஒன்றும் என்று கொடுத்துருக்கோம். பொதுவாக கேட்குறீல ஏ பி இந்த பெருமானம் கேட்குறீல எனும் வடிவில் எடுத்துரைக்க வேண்டாம், அப்படியே கொடுத்துட்டு போகலாம். பெருமானத்தை கண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ரைட், இதை நாங்கள் மற்ற மாதிரியும் யோசிப்போம். வையச்சின் நேர்த்திசை வழியே நகர்த்தினான்றது தான் இந்த கேள்வி. ஒருவேளை எக்ஸ் அச்சின் நேர்த்திசை வழியாக நகர்த்தினா 1லேருந்து 4க்கு போகும். அப்படியே எல்லா வரைவில் இருக்கிற எல்லா புள்ளிகளும் 4 அலகு இங்கே அள வரப்போகுது. ஸோ இங்கே இந்த திரும்பல் புள்ளியை வச்சு அந்த விஷயத்தை அதே மாதிரியே கண்டுபிடிச்சிக்கலாம். அது கேள்வியை பொறுத்தா, அந்த கேள்வியில் ஒரு சின்ன தெளிவுபடுத்தல் இல்லை, எக்ஸாம் ஹோலில் சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். வை அச்சின் நேர்த்திசை வழியா இல்லை எக்ஸ் அச்சின் நேர்த்திசை வழியான்னு சொல்லியிருக்கும். இதில் ஒரு சின்ன குழப்பம். ஸோ எக்ஸ் அச்சின் நேர்த்திசை வழியை நகர்த்தினாண்டி இது வரைக்கும் ஒரு நாளும் கேள்வி வந்ததில்லை. சரி, அதுவும் திரும்பல் புள்ளியை வச்சு தான் கண்டுபிடிக்கலாம். அதில் எக்ஸ் இந்த பெருமானம் 4, வை இந்த பெருமானம் மறை 2. ஸோ அதே வச்சு கண்டுபிடிக்கிறேன்டா அது எப்படி இருக்குமன்றதை பாருங்க. இது நாலாவது கேள்விக்கு ஒருவேளை இந்த விடை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் எக்ஸ் அச்சிந்த நேர்த்திசை வழியே நகர்த்திருந்தீங்கண்டா அது இந்த திரும்பல் புள்ளி 4, மறை 2. சார்ந்த சமன்பாடு வை சமன் எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் பிளஸ் பி வடிவத்தில் எடுத்துரைக்க சொன்னது. இந்த நிறைவர்க்க கோவை தொடர்பாக எனக்கு தெரிந்த ஒரே விடயம், நிறைவர்க்க கோவை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் 0. ஸோ அந்த நிறைவர்க்க கோவை மிக குறைந்த பெருமானத்தை எடுக்கும்போது இது கூட்டுப்படுறது வை இந்த இழிவு பெருமானம் கிடைக்கும், வை இந்த மிக குறைந்த பெருமானம் சய 2. ஸோ அந்த சய 2 தந்தது பியா தான் இருக்கும், பி சய 2. அந்த இடத்துல அந்த வை சய 2 எடுத்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் 4, எக்ஸுக்கு 4 வரணும். ஆனால் இந்த கோவை பூஜ்ஜியமாகணும், நிறைவேற்க கோவை பூஜ்ஜியமாகணும்டா ஏ அவற்றை மற்ற குறியா இருக்கணும். ஸோ சார்ந்த சமன்பாடு வை சமன் எக்ஸ் சய 4 முழுவதின் வர்க்கம் சய 2. இப்படி செஞ்சிருந்தா ஏ வந்து மறை 4, பி வந்து மறை 2 அப்படின்னு வந்திருக்கும். எந்த ஒரு விதத்தில் செஞ்சிருக்கணும். பொதுவாக எதிர்பார்க்கிறது இந்த கேள்வியாக தான் இருக்கும், இதைத்தான் எதிர்பார்த்திருப்பாங்க. சரி பிள்ளைகள், புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன், ரொம்ப ஈஸி. என்ன கொஞ்சம் நாலாவது கணக்கு தான் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அஞ்சாவது கணக்கு கூட செஞ்சிருப்பீங்க, நாலாவது கணக்கு தான் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆள்கூரை கண்டுபிடிக்கிற ஒரு புள்ளி, ஒப்பமான வலை புள்ளிகள் குறிக்கிறது ஆள்கூட்டு தளம். என்னடா சொல்ற?
ஓ, அந்த பியில் வை உயர், அந்த வைந்த பெருமானம், அந்த உயர்வு புள்ளியில் வைந்த பெருமானத்தை அந்த பி தான் தரும். இழிவு சார்பாக இருந்தால் இழிவு புள்ளியில் வைந்த பெருமானத்தை தரும். உயர்வு சார்பாக இருந்தால் உயர்வு புள்ளியில் வைந்த பெருமானத்தை தரும். ஏ என்றது அந்த இடத்துல எக்ஸ் ஆள் கூர்ந்த மற்ற குறி அப்படின்னு யோசிக்கலாம். அங்கே எக்ஸ் ஒண்டா இருந்தால் இங்கே மறை உண்டு. ரீசனாக சொல்கிறேன். அப்போ நிறைய பேருக்கு கோவ பூச்சியம் என்று சொல்கிறேன். சொல்கிற விளங்குதா? ஓகே. இந்த புள்ளியை கண்டுபிடிக்கிற ஒரு மார்க்ஸ். ஒப்பமான வலை ஆள்கூட்டுத்தளம் தயாரித்து புள்ளி குறித்து ஒப்பமான வளைகிறதுக்கு 3 மார்க்ஸ். அதுக்கு பிறகு இந்த ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க்ஸ் படி கொடுக்கலாம் பிள்ளைகள். இந்த சமநிலை அந்த வீச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 2 மார்க்ஸ். அதே மாதிரி இந்த சமன்பாட்டை இந்த வடிவில் எடுத்துரைச்சு காரணத்தோட இந்த சமன்பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 மார்க்ஸ். இது கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இதில் ஏதோ ஒன்று தானே, நேர்த்திசை வழியே வையின் நேர்த்திசை வழியை நகர்த்தியிருந்தால் இது வரும், எக்ஸின் நேர்த்திசை வழியை நகர்த்தியிருந்தால் அது வரும். ஏக்கு ஒரு மார்க்ஸ், பிக்கு ஒரு மார்க்ஸ். ஒட்டுமொத்தத்தில் உங்களுக்கு இந்த முதலாவது கேள்விக்கு 10க்கு எத்தனைன்னு போட்டுக்கொள்ளுங்க. இதில் புதிய கேள்வி என்றால் இந்த கண்ணாடியில் ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி பிரதி என்னன்னு சொல்லியிருந்த அந்த தமிழ் பிம்பமாக கிடைக்கும் சார்பின் புதிய சமன்பாடு தான் கொஞ்சம் புது கேள்வி. அதை மற்றபடி உங்களுக்கு எல்லாமே பழைய கேள்வி, நீங்கள் செய்திருப்பீங்கன்னு நம்புகிறேன்.